Hello guys, welcome back to my channel. நான் உங்க அருள். இன்னைக்கு எதை பத்தி பார்த்தீங்கன்னா, ப்ரோமோ ஒன், அதாவது என்ன நடந்ததுன்னா, ஜூஸ் டாஸ்க் வந்து போயிட்டு இருக்கு. அந்த டாஸ்க்ல வந்து Aadhirai வந்து அவங்களோட ஜூஸ் வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை டிசைட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா diwakar and Parvathy. இவங்களை உள்ள போட்டாலே குறை கண்டுபிடிக்கிறதுக்கு, அதுதான் பார்வதியை வச்சு நிறைய கண்டென்ட் எடுக்கலாம். அதுவும் கண்டென்ட் கொடுக்குறாங்க, அப்படியே எப்படி வாரி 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 அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுல ஒரு பஞ்சாயத்து ஒண்ணு நடக்குது, ஆதிரைக்கும் பார்வதிக்கும் நடக்குது. அப்படியே அது வந்து அந்த டீமுக்கான ஒரு இதுவாகவே மாறுது. என்னன்னு பத்தி தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ் ரெகுலரா வர முடியல, அதனால இன்னைக்கு கம்பல்சரி மூணு ப்ரோமோவே ரிவ்யூ கண்டிப்பா போடுவோம். இது first promo review, second promo review two o'clock மேல வரும். மறக்காம செக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் போடாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் போட்டு பாருங்க கைஸ். நீங்க போடுற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ஒரு சப்போர்ட். ஓகே, அந்த ரிவ்யூ பத்தி பார்க்கலாம் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. Aadhirai வந்து அவங்களோட ஜூஸை வந்து எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இவங்க ஏதோ இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே ஒரு டவுட் ஒண்ணு இருக்கு. அதை வந்து இப்ப இந்த சான்ஸை வச்சு இவங்க ரெண்டு பேரையும் போட்டு ஏறு ஏறுன்னு ஏறுட்டாங்க. இதுல வந்து ஆதிரையோட ஜூஸ் வந்து கிளீனா இல்ல, பாட்டில் வந்து உடஞ்சிருக்கு, டே-, டேமேஜா இருக்கு பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ரீசன் சொல்லி ஆதிரையோட ஜூஸை வந்து இது பண்றாங்க. அது வந்து ஆதிரைக்கு பிடிக்காம, ஆ- ஆதிரைக்கும் அது வந்து பிடிக்கல. அதை வச்சு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, விஜய் பார்வதி அந்த ஜூஸை வந்து இவங்க கேள்வி கேட்ட வச்சு அந்த ஜூஸை வந்து எடுத்து கீழே ஊத்திடுறாங்க. எந்த விதம் தாங்க நியாயம்? அந்த ஜூஸை எடுத்து Aadhirai கொடுத்த ஜூஸ் எடுத்து விஜய் பார்வதி வந்து எடுத்து கீழே ஊத்திடுறாங்க. இது வந்து ஒரு பெரிய கான்வர்சேஷனா ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் ப்ரோமோ ஒண்ணு. இதுல வந்து திவாகரும் வேற அவங்களுக்கு ப்ரா-, ஏன்னா பார்வதியும் திவாகரும் ஒரு டீம் தான், அவங்க தான் டிசைட் பண்ணணும். இதை வந்து ஊத்துற உடனே அப்புறம் இன்னொருத்தர் வேற புதுசா ஒருத்தர் வீட்டுக்குள்ள ஒருத்தர் வந்திருக்காரு. இவ்வளவு நாள் எங்க இருந்தாலும் தெரியல, பிக் பாஸ் ஆரம்பிச்சு ரெண்டு வாரமா ஆளே காணும், எங்க போனாருன்னே தெரியல. இன்னைக்கு அப்படியே பெஞ்சு கிச்சா நவுத்துறாரு. யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா கலையரசன் தான். இன்னைக்கு ஏதோ புதுசா சத்தம் கிட்டலாம் காட்டுறாரு, என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆள் இவ்வளவு நாள் ஆள் அடையாளமே இல்லாம இருந்தாரு. இன்னைக்கு என்னன்னா அப்படியே அவருக்கு அப்படியே பூமி அப்படியே பொங்கி எழுந்துச்சு போல. மழை கிழெல்லாம் பேஞ்ச உடனேயும் அப்படியே தம்பி அப்படியே பொங்கிட்டு இருக்கிறாரு. அப்படியே பொங்கி அந்த பெஞ்சு கிஞ்செல்லாம் அப்படியே தள்ளுறாரு. Aadhirai வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க ச-, கொடுத்த ஜூஸ் எல்லாத்தையும் எடுத்து கீழே கடைசிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு டீம் மொத்தமா அந்த டா-, டாஸ்க்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாரும் யாரு ச-, கனி, விஜய் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஜட்ஜஸ் இருக்காங்களா ரெண்டு பேரு, அவங்களுக்கு எதிராக இவங்க ஒரு ஸ்ட்ரைக் மாரி ஒண்ணு பண்றாங்க. இதுதாங்க ப்ரோமோ ஒண்ணு.
ஒரு மாதிரி எப்படி எடுத்துட்டு போகணுன்னே தெரியாம எடுத்துட்டு போறாங்க. ஆனா இவங்க ப-, இவங்க சொல்றது சின்ன சின்ன ரீசன், சின்ன சின்ன ஒரு இதுவெல்லாம் வச்சு அது ரொம்ப இது பண்றாங்க. நேத்து ஒரு விஷயம், நே-, இப்ப எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. எல்லா, எல்லா பாட்டில்ஸையும் வந்து திவாகர் தான் வந்து இது பண்ணி, அஹ், டேமேஜ் எதனா இருக்கா இல்ல எதனா உள்ள எதனா இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்றது வந்து எல்லா-, எல்லாமே வந்து திவாகர் தான் பண்ணிட்டு இருந்தாரு. சபரியோடது வந்த உடனே பார்வதி வாங்கிட்டாங்க, நான் பாக்குறேன் இது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அதுல குறைய இல்ல, பாட்டில் கிளீன், பாட்டில் எல்லாமே இருக்கு, ஜூஸ் டேஸ்ட் எல்லாமே கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ஆனா பாட்டில் நல்லா சுத்தி பார்த்துட்டு உள்ள ஏதோ இருக்கு, உள்ள ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து இது கேன்சல் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. என்னங்க இது? உங்களுக்கு சபரிமலை ஒரு வியூ இருக்குதான், ஓகே, அதுக்குன்னு அது இப்படி எல்லாம் காட்டக்கூடாது. என்ன சொல்றீங்க? நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சபரிமலை ஒரு கடுப்பு இருக்குதா? ஓகே, அதுக்குன்னு அந்த கோவத்தெல்லாம் இந்த டாஸ்க்ல வந்து நீங்க காட்டக்கூடாது, ஓகேவா? இதுல வந்து நீங்க ஒரு ஜட்ஜி, ஜட்ஜினா எப்படி இருக்கணும்? ஜட்ஜி மாரி இருக்கணும். அதை விட்டு உங்களோட பர்சனல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க வந்து சொல்லுவோம்னா அது நல்லா இருக்காது. இது வந்து விஜே பார்வதிக்கு. அதே மாதிரி அன் அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர் அதையும் சொல்றேன். இப்ப அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர்ல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா வியானா. ஓட்டுக்கள் அப்படியே குவிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. வியானாக்கு ஓட்டுக்கள் அப்படியே மழை மாரி அப்படியே குவிஞ்சிக்கிட்டு வருதுங்க வியானாக்கு. ரெண்டாவது யாருன்னு பாத்தீங்கன்னா சுபிக்ஷா. இது நேத்து இதுக்கான ஓட்டிங் நிலவரம். ரெண்டாவது யாருன்னு பாத்தீங்கன்னா சுபிக்ஷா, மூணாவது பிரவீன், நாலாவது ரம்யா, அஞ்சாவது கலையரசர், ஆறாவது துஷார், ஏழாவது ஆ இது Aadhirai, எட்டாவது அரோரா. இதுதாங்க. ஆனா இந்த வாரம் நிறைய பேர் சொல்றாங்க டபுள் எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு. இருக்கலாங்க, இருந்தா ரெண்டு பேர் வெளியே அனுப்புவாங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. டபுள் எவிக்ஷன் இருந்தா ரெண்டு பேரும் வெளியே அனுப்புவாங்க. ஆனா வியானாக்கு ஓட்டுகள் வந்து அதிகமா விழுந்துட்டு இருக்கு. வியானாக்கு ஓட்டு அப்படியே அதிகமா வந்துட்டு இருக்கு. ஏன்னா நேற்று எபிசோடு அவங்க தான் கண்டென்ட் ஃபுல்லா. ஏன்னா அவங்க டீலக்ஸ்ல இருந்து பிக் பாஸ் ஹவுஸுக்கு வந்துட்டாங்க. அதனால வீட்டை கிளீன் பண்றது அந்த ஒர்க் எல்லாம் இவங்க தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து அவரோட பவரை காட்டுறாரு, சூப்பர் டீலக்ஸ்ன்ற அந்த பவரை காட்டுறாரு. அதை வந்து வியானா வந்து இது பண்ண மாட்டாங்க. ஆமா, இப்ப வியானா வந்து அந்த வீட்டுல இருக்கக்குள்ள இவங்களை எப்படி வேலை வாங்குனாங்க? இந்த வீட்டுல இருக்கவங்க அவங்க வந்து செய்ய போனாங்க, பார்வதி தீபாகர் அவங்க அவங்க போய் செய்ய போறப்பெல்லாம் இவங்க வந்து அவங்களை இது பண்ணாங்களே, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணாங்களே. இப்ப அதேதான் அந்த வீட்டுல இருக்கவங்க இவங்களை பண்ணுவாங்க. நீங்க அந்த வீட்டுல இருக்கும் போது நீங்க என்ன பண்ணீங்களோ அதேதான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க உங்களுக்கு பண்ணுவாங்க. இதை வியானா புரிஞ்சுக்காம அவங்க சொல்றதை சரி, நான் செய்ய மாட்டேன், நான் ஏன் செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் தப்புங்க. கைஸ் கமெண்ட் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் ஒண்ணு போட்டு விடுங்க.
ஓகே கைஸ், இதான் ப்ரோமோ ஒன்னோட நிலவரம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த டாஸ்க்கை வச்சுதான் ஒரு பஞ்சாயத்து ஒண்ணு நடக்குது. இந்த பஞ்சாயத்து தான் இதுக்கான கண்டென்ட். எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே நைட்டு நடக்கிறதா விட்டுருக்காங்க. அப்ப மோஸ்டா இன்னைக்கு கண்டென்ட் பெருசா எதுவும் இல்லையோன்னு தோணுது. எப்பவுமே ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து இந்த மாரி நைட்ல நடக்கிறத விட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே நைட்டு நடந்து இந்த ஃபைட்டை எடுத்து விட்டு ஏதோ பண்றாங்க. ஆனா இந்த ஃபைட்டை எடுத்து இப்ப விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இப்படி விட்டாங்களா இல்லை என்ன ரீசன் தெரியல. ஏன்னா ப்ரோமோ டூ வரதுக்கு இன்னும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கு. ப்ரோமோ டூ வர தேர்ட்டி மினிட்ஸ் கூட இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. ப்ரோமோ டூ பார்த்தா கம்பல்சரி எதனா ஒரு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியும். ஓகே கைஸ், லைக் போடாம பார்த்துட்டு லைக் போட்டு பாருங்க. நம்ம வீடியோஸ் டெய்லி கண்டினியூவா வரும். லைவ் சாரி லைக் போடாம பார்த்துட்டு லைக் போட்டு பாருங்க கைஸ். கைஸ் ஒருத்தர் லைக் போட்டிருக்கேன், நன்றி. நீங்களும் லைக் போட்டு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் போட்டு விடுங்க. சரி கைஸ், ஓகே, ப்ரோமோ உன்னோட ரிவ்யூ இதுதான். Aadhirai வந்து அங்க போயிட்டு அவங்களோட ஜூஸை ப்ரெசென்ட் பண்றாங்க. அதுல பாட்டில் டேமேஜா இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி அவங்க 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 ஜட்ஜின்ற வச்சு அந்த இதை சொல்றாங்க. அது அவங்களுக்கு வந்து ஆதிரைக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்லை. இருந்தாலும் ஆதிரை தப்பு தான், அவங்க அது இதுவா இல்லை. அது மாதிரி ஜூஸை டேஸ்ட் பண்றாங்க, ஜூஸோட டேஸ்ட் வந்து மாறுதுன்னு சொல்லிட்டு அதையும் ரிஜெக்ட் பண்றாங்க. ஏன்னா ஒரே ஒரே ஃபிளேவர் ஒரே இதுதான் எல்லா ஜூஸுக்கும் அவங்க செட் பண்றாங்க. அது எப்படி ஜூஸோட டேஸ்ட் மாறும்னு எனக்கு தெரியல. இது வந்து அந்த சண்டை போயிட்டு இருக்கக்குள்ளேயே அவங்க டேஸ்ட் பண்றாங்க. அதனால இந்த ஒரு டிசிஷன் வந்து எடுக்கிறாங்க. புரியும்னு நினைக்கிறேன். அது வந்து விஜய் பார்வதியோட ஒரு வன்மம் தான் இது. அவங்க ஒரு ஒருத்தவங்க மேல கரை வச்சாங்கன்னா எப்படிலாம் அவங்கள இது பண்ண முடியும் அப்படிலாம் பண்றாங்க. சத்தியமா சொல்றேன், எனக்கு பிடிக்கவே இல்லை விஜய் பார்வதி, எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. நிறைய பேர் இந்த சீசன்ல ஒஸ்ட் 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 ஒஸ்டா பண்றாங்க, ரொம்ப ஒஸ்டா பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது, என்ன பேசுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி டபுள் எவிஷனை போட்டு ஏன்னா ரெண்டு பேரும் வெளியே அமிச்சாதான் அந்த வீடு நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட போடுங்க.
ரெண்டு பேர் பாக்குறீங்க, ஒரு கமெண்ட் ஒண்ணு போட்டு விட்டு பாருங்கப்பா. அந்த லைக் பட்டனை எப்படி போடுங்க. வியானா ஃபேன்ஸ் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் ஒண்ணு போடுங்க. நீங்க அதே மாதிரி உங்களுக்கு இந்த இதனால யாரு பிடிக்கும் அது கமெண்ட் போடுங்க. கூடிய சீக்கிரம் வைல்ட் கார்டு கார்டு என்று இந்த சாட்டர்டே சண்டே கூட வரலாம், இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக்ல வரலாம். எப்போ வரும் என்று தெரியவில்லை. ஆனா வைல்ட் கார்டு கூடிய சீக்கிரம், அதாவது கம்மிங் சூன் த வைல்ட் கார்டுங்க. எனக்கு தெரிஞ்ச மாசா வரும்னு நினைக்கிறேன். வைல்ட் கார்டு வெயிட் பண்ணி பாருங்க. கைஸ், ஒருத்தர் பார்க்குறீங்க, மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனல் டெய்லி ரெகுலரா லைவ் வரும், அதுதான் கொஞ்சம் கஷ்டம், டெய்லி வரும். ஓகே, ப்ரோமோ ஒன்னோட ரிவ்யூ தான். கலையரசன் வந்து ஒண்ணு பண்றாரு, ஆனா என்ன பண்றாருன்னா யாருக்குமே தெரியல, மோசம் எனக்கும் தெரியல. இவ்வளவு நாளா எங்க இருந்தாருன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு மட்டும் பொங்கிக்கிட்டு அப்படியே வராரு. அந்த டேபிள்லாம் போட்டு தள்ளுறாரு. நீ ப்ரோமோ ஒன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த டேபிளை தள்ளுறது என்ன, டேபிளை போட்டு இழுக்கிறது என்ன, பறக்கிறது என்ன, உதைக்கிறது என்ன, அப்படி இப்படி ஏதோ ஏதோ பண்றாரு. ஆனா என்ன நடக்குதுன்னு தெரியல. நைட்டு லைவ் பார்த்தாதான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு இது நைட்டு நடக்கிறது தாங்க. ஏன்னா இருட்டு ஃபுல்லா ஃபுல்லா இருட்டிட்டு தான் இருக்கு. ஆனா இது நைட்டு நடக்கிற ஒரு இதுதான் வந்து இப்போ போட்டிருக்காங்க டாஸ்க்கு. இது பகல்ல டாஸ்க் வச்சாதாங்க வெயில்ல வெயிலா இருக்கும். பகல்ல வச்சாதான் இவங்களுக்குலாம் அந்த இது தெரியும். பெண்டு நிமிரும் அப்படியே பகல்ல வச்சாதான் பெண்டு நிமிரும். வாட்டர் பாட்டில் டேமேஜ் ஆகுதுன்னா அது எப்படி டேமேஜ் ஆகுதுன்னா இவங்க எடுத்துட்டு வரவங்கனால கிடையாது. அங்க வெளியில ட்ரக் வரும்ல, ட்ரக்ல இருந்து இவங்க டீம் வச்சிருக்காங்களா, அந்த அவங்க போய் எடுக்கிறாங்க பாருங்க. அவங்க எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட கொடுக்குறாங்கல்ல, ஜூஸ் போற இது பண்றவங்க கிட்ட அவங்க எடுத்துட்டு வரப்ப ஏன்னா கும்பலா தான் போய் விழுறாங்க எல்லாருமே. கும்பலா போய் விழுறப்ப அவங்க அந்த அந்த பாட்டில் வந்து டேமேஜ் ஆகதான் செய்யும். இவங்க என்ன பண்ணணும், அவங்க ப்ரெசென்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலான டேமேஜ் சரி பண்ணி கிளீனா தொடச்சி உள்ள ஜூஸ்ல ஏதாவது இது இது இருந்தாலும் அது எல்லாத்தையுமே கிளீன் பண்ணி இது பண்ணணும். ஆனா நேத்து ஒருத்தர் கூட ஒரு மூணு மூணு இது கூட செலக்ட் பண்ணல. மோஸ்டா ரெண்டு பேருக்கு தான் ரெண்டு செலக்ட் பண்ணாங்க. யாரா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆதிரைக்கும் இன்னொருத்தவங்க யாரோ சம்திங் யாருக்கும் வரவங்க தான் ரெண்டு இது செலக்ட் பண்ணாங்க. இது எல்லாருக்குமே ஒண்ணு. சபரிக்குலாம் ஒரே ஒரு ஜூஸ் தான் செலக்ட் பண்ணாங்க. அதுவும் எஃப்ஜேக்குலாம் சுத்தமா ஒண்ணு கூட இல்லை, ஒரு எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணி வச்சாங்க. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா பாட்டில் டேமேஜா இருக்கு, ஆனா ஜூஸ் வந்து டேஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆமா, எஃப்ஜேக்கு சொன்னாங்க அந்த ஜூஸ் வந்து டேஸ்ட் வரலன்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு சொன்னாங்க. அதே மாதிரி ஆ சபரி இதெல்லாம் வந்து உள்ள ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு அது வந்து சர்க்கரையில இருந்தா அதை வந்து இவங்க சொல்லி இது பண்றாங்க. அதெல்லாம் எப்படின்னே தெரியல. ஆனா இவங்க செக் பண்ண வேண்டியதுதான் பிக் பாஸ் ரூல்ஸ். ஆனா இவங்க செக் பண்றதே ஒரு அட்வான்டேஜா எடுத்து பண்றாங்க. அதான் எப்படின்னு தெரியல. இது ஒரு இருபது நிமிடங்கள ப்ரோமோ இரண்டு வரையில் உள்ளது.
ஒருத்தர் பாக்குறீங்க, மறக்காம ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க, ஒரே ஒரு ஹாய் மட்டும் போட்டு போங்க கைஸ். நான் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு ஹாய் மட்டும் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது பிக் பாஸ் பத்தின கேள்விகள் ஏதாவது இருந்தா மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேங்க. நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு நான் பதில் அளிப்பேன், அதாவது பதில் சொல்லுவேன் நீங்க கேட்கிற கேள்விக்கு. அதே மாதிரி இந்த வாரம் அரோரா வந்துச்சா பிக் பாஸ் வீடு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா அவங்க தான் உள்ள இருக்க எல்லாரையும் கெடுக்குது. துஷார் வந்து அவரோட கேப்டன் வந்து கேப்டன்சியை வந்து நல்லா பண்ணியிருப்பாரு. அரோரா போயிட்டு அவங்க கிட்ட இது பண்ணி பேச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஒண்ணு பண்ணாங்க பாருங்க, ஒரு கேம் ஒண்ணு ஆண்டாங்க, விளையாண்டாங்க பாருங்க. அதனாலதான் துஷார் வந்து கொஞ்சம் இதுவாகி விட்டார். அந்த கேப்டன்சியை ஒழுங்கா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கேப்டன்சியை பிடிக்கிட்டாங்க இவர்கிட்ட இருந்து, துஷார் கிட்ட இருந்து. கைஸ் ரெண்டு பேர் பாக்குறீங்க, மறக்காம ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு பாருங்க கைஸ். ஒரு ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு ரெண்டு பேர் பாக்குறீங்க, ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க, அது போதும். நான் அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்க போற ஒரு ஒரு கமெண்ட்டும் என்னோட மோட்டிவேஷன். கைஸ் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டு பாருங்க. போன சீசனும் இந்த சீசனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? போன சீசன் கொஞ்சம் நல்லா இருந்தது, இந்த சீசன் கொஞ்சம் மொக்கையா இருக்கு, அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். போன சீசன் என்ன தெரிஞ்சாலும் போன சீசன் நல்லா போச்சுங்க. போன சீசன் நல்லா போச்சு, அருமையா போச்சு. ஆனா இந்த சீசன் அப்படி இல்லை, ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கு. ஏன்னா உள்ள இருக்கவங்க கேம் ஆடுறன்ற பேர்ல என்னென்னோ பண்றாங்க, அதுவே ஒரு இதுவா தான் இருக்கு. கேம் ஆட சொன்னா கேம் ஆடுறதை தவிர்த்து நிறைய சில விஷயங்கள்லாம் செய்யறாங்க. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், நான் நேம் சொல்ல தேவையில்ல, யாரை சொல்றேன்னு தெரியும். அதுதாங்க, கேம் ஆட சொன்னா கேம் ஆடுறதை தவிர்த்து சில அட்வான்டேஜான விஷயத்தெல்லாம் சொல்ல செய்யறாங்க. கைஸ் அஞ்சு பேர் பாக்குறீங்க, மறக்காம லைக் போட்டு பாருங்க. ப்ரோமோ ஒன் ரிவ்யூ அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ப்ரோமோ ஒன்ல என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, கைஸ் அதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்க. ப்ரோமோ ஒன்ல Aadhirai வந்து நேற்று நிறைய பேர் நான் நேற்று பார்த்தவங்களுக்கு வெறும் ஜூஸ் டாஸ்க், இந்த வீக் வந்து ஜூஸ் டாஸ்க்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஒண்ணுமே இல்லை, ஜூஸ் இது அவங்க வெளியே இருந்து ஜூஸ் வரும், அதை நம்ம ஜூஸ் போட்டு எடுத்துட்டு போய் அவங்க கொடுக்கணும். இதில் ஜட்ஜி யாருன்னு பார்த்தீங்கன்னா diwakar and Vijay Parvathy, இவங்க தான் ஜட்ஜி. அவங்க போட்டு வர ஜூஸ் வந்து செக் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு இதுதான் Aadhirai வந்து அவங்களோட ஜூஸ் வந்து எடுத்து பாட்டில் வந்து டேமேஜா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது வந்து ஆதிரைக்கு இதுவா இல்லை. அந்த ஜூஸை என்ன பண்றாங்கன்னா, இந்த ஜூஸை வந்து அவங்க வந்து வைக்கணும். ஒரு ஒரு டஸ்ட்பின் மாரி ஒண்ணு இருக்கும், அதுல வந்து அந்த ஜூஸை வந்து வைக்கணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, விஜய் போனா அந்த ஜூஸை எடுத்து கீழே ஊத்துறாங்க. அது வந்து ஆதிரைக்கு டென்ஸ்க்கு கோவம் அது கொஞ்சம் அதிகமா வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. இதுல வந்து புதுசா உள்ள ஒருத்தர் வந்து ஜாயின் ஆகுறது யாருன்னு பாத்தீங்கன்னா, கலையரசன் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து புதுசா ஜாயின் ஆகுறாரு. அவர் வந்து ஆதிரைக்கு சப்போர்ட் பண்றாரா இல்லை என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு தெரியல. அவர் வந்து பேசுறாரு. அதுக்கு முன்னாடி அந்த ஜூஸ் டாஸ்க்ல இருக்காங்க பத்தி அவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ரெண்டு பேரை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாங்க ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து இது பண்றாங்க. இதுக்கு வந்து கேப்டன் பிக் பாஸ் வீட்டு தலைவர் பார்த்தீங்கன்னா கனி தான். இதுக்கு கனி தான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். அப்படின்னா வீக்கெண்டு வழக்கம் போல விஜய் சம்பவம் தான். ஆனா கடந்த ரெண்டு வாரமா விஜய் சம்பவமே இல்லை. என்ன நடக்குதுன்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கைஸ் மறக்காம ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்க. லைக் போடாம பாக்குறீங்க பாருங்க, லைக் போடுங்க. என்ன பண்ணுங்க, ஒரு லைக் ஒண்ணு போட மாட்டீங்க. ஆ நாலு பேர் பாக்குறீங்க, ஒரு லைக் ஒண்ணு போடுங்கப்பா. நம்ம வேற ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கோம், அதனாலேயே கொஞ்சம் வியூ கொஞ்சம் டவுனா இருக்கு. பாத்தீங்களா, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, நன்றி நன்றி நன்றி. லைக் போட்ட ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய நன்றி. நீங்களும் லைக் போடணும்னு நினைச்சா போடலாம். அதுவும் இல்லாம நம்ம லைவ்ல நீங்க ஜாயின் பண்ணி பேசணும்னு நினைச்சீங்கன்னா லிங்க் நான் இந்த தரேன், கீழே கமெண்ட் பாக்ஸ்ல லிங்க் வர, அந்த லிங்கை டச் பண்ணீங்கன்னா டைரக்டா நம்ம லைவ்ல நீங்க வந்து பேசலாம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா, அதாவது பிக் பாஸ் பத்தின கேள்விகள் ஏதாவது இருந்தா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணலாம். கைஸ் இதான் லிங்க். அந்த லிங்கை டச் பண்ணீங்கன்னா டைரக்டா நம்ம லைவுக்கு உங்களை அழைச்சிட்டு வந்துடும். கரெக்டா நீங்க டைரக்டா பேசலாம். அந்த லிங்கை டச் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை, இது மேலே ஷோ பண்றேன். ஓகே, அந்த லிங்கை நீங்க டச் பண்ணீங்கன்னா டைரக்டா நம்ம லைவுக்கு உங்களை கூட்டிட்டு வந்துடும். நீங்க நம்ம லைவ்ல நீங்க தாராளமா பேசலாம். உங்களுக்கு ஏதாவது பிக் பாஸ் பத்தின கேள்விகள், அது தவிர்த்து என்ன கேள்விகளாகவே இருந்தாலும், பிக் பாஸ்ல இவங்க இப்படி கேம் ஆண்டா நல்லா இருக்கும், இவர் இப்படி விளையாண்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு கெஸிங் இருந்தா அதை வந்து நீங்க கமெண்ட் பண்ணலாம். அதுக்கு நான் ரிப்ளை உங்களுக்கு தருகிறேன். மறுக்கா ரெண்டு பேரும் பாக்குறீங்க, ஒரு லைக் ஒன்று போட்டு பாருங்க. நான் உங்களை அடுத்த ப்ரோமோ டூ ரிவ்யூ வந்து சந்திக்கிறேன். ஓகேவா? எண்ட் பண்ணிக்கலாம்னா எண்டுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போட்டு போடுங்க. ஏன்னா இன்னும் ப்ரோமோ டூ வர வரைக்கும் கூட பேசலாம். ஏன்னா ப்ரோமோ டூ இதுலேயே கூட கனெக்ட் பண்ணி கூட பேசலாம். ஆனா நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்க? ம்.
கைஸ் ரெண்டு பேர் பாக்குறீங்க, ஒரு லைக்கை மட்டும் போட்டு பாருங்க. இதுதாங்க இந்த வாரம் வந்து இந்த டாஸ்க்கை வச்சுதான் ஒரு இது போகுமே. அதே மாதிரி தீபாவளி செலிப்ரேஷன் வந்து பைசன் டீம்ல இருந்து வந்திருந்தாங்க. நம்மளால தீபாவளிக்கு லைவ் வர முடியல, தீபாவளின்ற வச்சு கொஞ்சம் லைவ் வர முடியல இருந்தது. அந்த தீபாவளிக்கு வந்து பைசன் படத்துல இருந்து வந்திருந்தாங்க பிக் பாஸ் வீட்டுக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா துருவிக்ரம், அனுபமா பரமேஸ்வரி, அப்புறம் இன்னொருத்தவங்க ஒருத்தர் பரவ இன்னும் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க, என்னன்னு தெரியல. இவங்களாம் அப்படி தீபாவளிக்கு வந்திருந்தாங்க. அவங்கள போட்டு ஒரு வழி பண்ணி பண்ணி பண்ணிட்டாங்க. ஒரு மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணி என்னென்னமோ பண்ணிட்டாங்க. அதே மாதிரி திவாகரோட நடவடிக்கைகள் உள்ள சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். கேர்ள்ஸ் கிட்ட கொஞ்சம் இம்மெச்சூர்டா நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அது எப்படின்னு தெரியல. தெரிஞ்சு திவாகர் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பாருன்னு நான் நினைக்கிறேங்க. ஃபைனல் வரையும் வருவாரான்னு கேட்டா அது தெரியல. ரெட் கார்டு வாங்கிட்டு போகாம இருந்தா சரி. சரி, இந்த வாரம் கூட யாருக்குன்னா ஒருத்தர் ரெட் கார்டு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கலையரசனுக்கு இந்த வாரம் எப்படி வீட்டுக்கு தான் அவரு. கலையரசன் எனக்கு தெரியல, ஆனா ஓட்டிங்ல கொஞ்சம் மேலதான் இருக்காரு. இதால இதுக்கப்புறம் ஓட்டு கொஞ்சம் டிராப் ஆனா கலையரசன் போடுறதுக்கு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா கலையரசன் கூட ஒரு ரெட் கார்டு தரலாம். ஏன்னா டேபிள்லாம் தூக்கி அடிக்கிறாரு. இதெல்லாம் எப்படின்னு தெரியல, எந்த லிஸ்ட்ல எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. இந்த டேபிள் நவுத்துறது, ஒருத்தவங்க அடிக்கிற மாதிரி போறது, இதுக்கெல்லாம் அ- ஒரு கார்டு ஒண்ணு கொடுக்கணும். ஆனா இந்த வாரம் கமருதீன் வந்து சத்தமே இல்லாம இருக்காரு. இந்த வாரம் ரெண்டு பேரு சத்தம் காட்டாம இருக்காங்க. கமருதீன், கானா வினோத் இவங்கெல்லாம் சத்தமே இல்லை. கமருதீன்லாம் எப்பவுமே பேசுவாரு, ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு. ஆனா எதுவுமே இல்லை இந்த வாரம். இது வீக்கெண்டு ஆதிரி அந்த அ- அரோரா அந்த ப்ராப்ளம் வந்தது வந்து கமருதீன் கொஞ்சம் அலை அடையா ஆள் அடையாளமே இல்லாம இருக்காரு. என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். கைஸ் ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்க. லைக் பட்டன் ஒண்ணு தட்டிட்டு பாருங்கப்பா. ஓகே ஓகே கைஸ், நான் லைவை எண்டு பண்ணிக்கிறேன். ப்ரோமோ ஒன் ரிவ்யூவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகேவா? சரி, ப்ரோமோ டூ ரிவ்யூவோட வந்து சந்திக்கிறேன். இது ப்ரோமோ டூ எதாவது நல்ல விஷயமா எதனா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காதல் கண்டென்ட்டை விட்டுட்டு நீ ஏதாவது ஒரு கண்டென்ட் பண்ணுங்கப்பா. ஓகேவா? ஓகே கைஸ், நான் ப்ரோமோ டூல வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே உங்களை விடைபெறுவது நான் உங்கள் வருண். தெரிஞ்ச ஒரு டூ தேர்ட்டி இல்லை ஒன் தேர்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் நான் லைவ் வரேங்க. ஓகே, நன்றி.